சின்ன திரையில் நிறைய பேர்ஸ் வந்து ரீல் பேர்லேருந்து ரியல் பேர் ஆயிருக்காங்க. அண்ட் அந்த ரியல் பேர் வந்துட்டு மக்களுடைய மனசில் நீங்காத இடம் பிடிச்சிருக்காங்க. அந்த லிஸ்ட்டில் ஒருத்தவங்க தான் siddhu shreya. So இந்த பேருக்குன்னு ஒரு மிகப்பெரிய ரசிகர்கள் ஃபேன் பேஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா? ஸோ இவங்க வந்து சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சியில் அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்கும் அன்பை வந்து ரொம்பவே அழகாக வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. அதாவது ஸ்ரேயா சித்துவை பார்த்து வந்து சொன்னாங்க, சித்து வந்து அவங்களுக்கு வாழ்க்கையில் கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதாவது ஒரு பிளெஸ்ஸிங் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ஒரு வார்த்தையே வந்து போதும் இல்லையா, ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அண்ட் சித்து வந்து சொல்லக்குள்ளே எப்படி சொல்லியிருந்தாங்கன்னா, பொதுவாக வந்து பெரியவங்க வந்து சொல்லுவாங்க, சேர்ந்து ஃபோட்டோ போட்டால் இல்லை சம்திங் எல்ஸ் ஏதாவது வந்து நம்ம ஏதாவது போஸ்ட் பண்ணால் திருஷ்டி பட்டுரும், கண்ணு பட்டுரும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது போலவே நாங்கள் ஏதாவது ஏதோ ஒரு வீடியோவோ இல்லை ஃபோட்டோவோ போஸ்ட் பண்ணால் அன்றைக்கி அப்படியே தலைவலிக்கிற மாதிரி இல்லை ஜுரம் வர மாதிரி அப்படிலாம் இருக்கும் தான். பட் ஆனால் அதற்காக எங்களுடைய லவ் வந்து என்றைக்குமே வந்து குறைஞ்சி போகவே போகாது. 100 வருஷம் என்னுடைய லவ் உன் மேலே இப்படியே தான் இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லி ஒரு அழகான ஒரு கிஸ்ஸும் பண்ணியிருந்தார். பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருந்தது. அண்ட் ரசிகர்கள் வந்துட்டு இந்த மாதிரியான ஒரு லவ் இதுக்காக தானே இவ்வளோ ஒரு ஃபேன் பேஸ் அப்படின்ற மாதிரி தான் எல்லோருமே அவங்களுடைய கருத்துக்களை வந்து வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அண்ட் என்றைக்குமே நீங்கள் வந்து எங்களுக்கு ஃபேவரட்டான ஒரு ஜோடியாக இருப்பீங்க அப்படின்ற மாதிரியும் இன்னும் பல கருத்துக்களையும் வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.